தன் உடம்புலேந்தே சிருஷ்டி எல்லாம் பண்ணிட்டு அதுல ராமரா கிருஷ்ணரா நிருசிம்ஹனாக வாழ்ந்து பிரளய காலத்துல தனக்குள்ளேயே அடக்கின்றுடுறார். இதுக்கு மூணு காரணங்கள் சொல்றது. உபாதான காரணம், நிமித்த காரணம், சககாரி காரணம்னு பேர். இப்போ நீங்க ஒரு குக்கீஸ் பண்ணணும்னு வச்சுருக்கேன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு ஒரு பேட்டர் மாதிரி பண்ணி அதுல சாக்கோ சிப்ஸ் எல்லாம் போட்டு வைப்பேன். அதுதான் உபாதான காரணம். அதுதான் உங்களுக்கு மெட்டீரியல் காஸ். அதை நீங்க பேக் பண்ணணும்னா ஒரு ஓவன் தேவை. அப்ப அந்த ஓவன்ல கொண்டு வைக்கிறீள் இல்லையா, அதுதான் சககாரி காரணம். அது உங்களுக்கு ஒரு ஆக்சசரியா இருக்கு, கூட இருக்கு. ஆனா இந்த பேட்டர் தானா நடந்து ஓவனுக்குள்ள போயிடாது. அப்ப நான் தேவைப்படுறேன், அப்பதான் நான் நிமித்த காரணமா போயிடுறேன். அப்பதான் நான் நிமித்த காரணம். I take this batter and keep it there. அந்த மாதிரி உலகத்துல மூணு தேவை எப்பவுமே. பேட்டர் தேவை, பண்றவர் தேவை, சாதனம் தேவை. ஆனா உலக சிருஷ்டிக்கு அப்படி இல்லை, மூணுமே பகவான் தான். சககாரி காரணமும் அவன், நிமித்த காரணமும் அவன், உபாதான காரணமும் அவன். இதுதான் சித்தாந்தம். இதை எவ்வளவு அழகா நம்ம குக்கீஸை வச்சு சொல்ல முடியுது. Anything and everything begins from the kitchen. அதனால எனக்கு வந்து I have no இந்த ஒரு டிக்னிட்டிக்கு குறைச்சல். இப்ப பொதுவா இந்த உபன்யாசங்கள்ல பிராச்சீனத்துல கேட்பா, உங்க ஆத்துல உங்க மாமி பண்ணும்போதும் I don't do that. Men should also equally cook. There is nothing which is designated only for one gender. Both of us have to cook and run the family. There is absolutely no doubt that one work has been designated to the other. There is nothing, there no such rule. இந்த மாதிரிலாம் ரூலே கிடையாது. எல்லாரும் தளிகை பண்ண வேண்டியதா. பசிக்கிறதுனா சாப்பிட வேணும், அது எல்லாரும் பண்ணி ஆகணும். சரி, இப்ப இந்த கிச்சனுக்கு எதுக்கு வந்தேன்னா, இந்த உப்புமான்னு ஒண்ணுக்கு, உப்புமாக்கு மறுபடியும் வந்துடுறேன். இந்த உப்புமா தான் நமக்கு மெயின் ப்ராடக்ட். ஆனா அட் டைம்ஸ் என்ன ஆயிடும்னா, மெயின் ப்ராடக்டை விட பை ப்ராடக்ட் தான் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். இந்த உப்புமா பண்ணி எடுத்த உடனே அந்த வானாலியில ஒரு கேரமலைஸ்ட் போர்ஷன் ஒண்ணு இருக்கும். அதுக்கு தான் நிறைய பேர் கூட்டம் திரளும். உப்புமாக்கு யாருமே வரமாட்டா. அது என்னவோ பரித்ராணாய சாதுனாம்ங்கிறது தான் மெயின் ப்ராடக்ட் உப்புமா. ஆனா நமக்கு கான்சென்ட்ரேஷன் முழுக்க வினாசாய ச துஷ்கிருதாங்கிற அந்த கேரமலைஸ்ட் போர்ஷன் தான். அதனால பகவான் வந்து ஒரு நாளும் துஷ்டர்களை நிரசிப்பதற்கு வருவதில்லை. ஏன் இந்த பாயிண்ட்டை நான் உங்களுக்கு அழுத்தமா சொல்றேன்னா, நிறைய இளைஞர்கள் கேட்கிறா, ஏன் சுவாமி நீங்களோ பெருமாள் வந்து ரொம்ப பரம காருணிக்கன்னு சொல்றேன், கம்பேஷனேட்னு சொல்றேன். நாராயணன் என்னன்னா சக்கரம் வச்சுட்டு இருக்கார், கதை வச்சுட்டு இருக்கார். சிவன் என்னன்னா சூலம் வச்சுட்டு இருக்கார், அம்பாள் என்னன்னா சூலம் வச்சுட்டு இருக்கா, முருகன் என்னன்னா வேல். கம்பேஷனேட்டா இருக்கக்கூடிய வாளுக்கு ஆயுதம் தேவையா?
இது இளைஞர்கள் கேட்கக்கூடிய கேள்வி. ஆயுதம் வச்சுன்னு இருக்காங்கிறதுக்காக அதை பிரயோகிப்பதற்காக அல்ல. அம்மா இப்படி கையில கரண்டி வச்சானா அடிப்பான்னு அர்த்தம் இல்ல, கொஞ்சம் பயம் இருக்க வேண்டும் என்கின்ற அர்த்தம். தவறு செய்யாதேங்கிறதுக்கு மட்டும்தான் அடையாளம். சரி, இப்போ மறுபடியும் உபன்யாசத்துக்கு வரேன். அந்த தேவர்கள் போய் சரணாகதி பண்ணும் போது பெருமாள் வந்து ஒவ்வொரு தேவதையை பார்த்துட்டு சொன்னாராம், நீங்கள்லாம் இன்னா அன்னாரா போகணும்னு. அப்போ வாயுவை பார்த்து சொன்னாராம், நீ ஒரு ஹனுமான், ஒரு வானரமாக பிறக்க வேண்டும். மாருதஸ்யௌரச ஸ்ரீமான் ஹனுமான் நாம வானரஹ வஜ்ரசம்ஹனனோ பேதோ வைனதேய சமோஜவே. வைனதேய சமோஜவே, வாயுவின் அம்சமாக நீ பிறந்தாலும் உனக்கு உள்ளுக்குள்ளே சக்தி கொடுக்க வேண்டியது கருடன் அப்படின்னு பாலகாண்டத்தின் தொடக்கத்துல பெருமாளுடைய வாக்கியத்தால அந்த ஹனுமானுக்கும் சக்தி கொடுத்தது கருடன்னு வச்சுக்கணும். முதல் அடி. ரெண்டாவது, தசரதர் யாகம் பண்ணணும்னு தீர்மானம் பண்ணிவிட்டார். அப்போ வசிஷ்டரை கூட்டு கேட்கிறார், எந்த மாதிரி யாகம் பண்ணணும்னு. அப்போ ஒரு ஸ்லோகம் வருது, இதை நீங்க ஊர்ந்து கேட்டால்னா புரியும். சசித்யோ ராஜசிம்ஹஸ்ய சஞ்சிதஹ குஷலைர்த்விஜைஹ கருடோ ருக்ம பக்ஷோ வை த்ரிகுணோ அஷ்டதசாத்மகஹ. சசித்யோ ராஜசிம்ஹஸ்ய, நீ செய்ய வேண்டிய யாகத்தில் அந்த வேதிக்கை எப்படி இருக்கணுங்கிறார், அக்னி குண்டம் எப்படி இருக்கணுங்கிறார். அது சொல்லும் போது கருடோ ருக்ம பக்ஷோவை, கருடன் வடிவில உன்னுடைய வேதிக்கை இருக்க வேண்டும். It should be in the shape of Garuda. சுவாமி, இந்த மாதிரி கருடன் வடிவிலெல்லாம் யாக குண்டங்கள் வெப்பாளானா இப்பதான் நீங்க உங்க அடுத்த ஸ்லைட பாருங்க. இந்த அடுத்த ஸ்லைட்ல ஒரு கொலாஜ் ஆஃப் பிக்சர்ஸ் இருக்கும். ஃபர்ஸ்ட் நீங்க டாப்ல பார்த்தீங்கன்னா கருடன் வடிவில ஒரு பிக்சர் இருக்கா? ஒரு அக்னி குண்டத்தை பார்க்க முடியுறதா? இது 5 வருஷத்துக்கு முன்னாடி கேரளால அதிராத்திரம் பண்ணும்போது ஏற்படுத்தப்பட்ட ஒரு அக்னி குண்டம். அதுக்கு கீழே பாருங்க, மறுபடியும் கருடனுடைய ரெக்கை பறந்து வச்ச மாதிரி நிறைய சாமகிரிகள் வச்சிருக்கா யாகம் பண்றதுக்கு. தெரியறதோ அந்த போட்டோ தெரியறதா உங்க ஸ்லைட்ல? அதுவும் கருடன் தான். திரும்பி மேல பார்த்தேன்னா 2 டைமென்ஷன்ல எப்படி அந்த கருடனுடைய வடிவுல அக்னி குண்டம் வச்சிருக்கணுங்கிறது இருக்கு. கீழே பாருங்க, அந்த சேனச்சிதி, இது உத்தராகண்ட் மாநிலத்துல, அதாவது உத்தரப்பிரதேசத்துக்கு மேல உத்தராகண்ட் மாநிலம், உத்தராகண்ட் மாநிலத்துல 2100 வருஷங்களுக்கு முன்னாடி ஏற்படுத்தப்பட்ட சேனச்சிதின்னு ஒரு இடம் இருக்கு. இன்னைக்கும் நீங்க போனேன்னா 2100 வருஷத்துக்கு முன்னாடி அப்போ இருந்த மகனியர்கள் கருடன் வடிவில பண்ண வேதிக்கை இன்னைக்கும் மெயின்டைன் பண்ணிருக்கா ASI, archaeological survey of India.
அடுத்த பக்கம் பார்த்தேன்னா அதே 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 ஸ்லைட்ல ஒரு கருடன் வடிவில ஒரு ஷேப் ஒன்னு சீல் தெரியும். அது இண்டஸ் வேலி சிவிலைசேஷன்ல 3000 வருஷத்துக்கு முன்னாடி கண்டுபிடிச்சிருக்கா இந்த கருடனுடைய சீலை. அப்போ பிராச்சீன காலத்திலிருந்து கருடன் வடிவில இந்த மாதிரி ஆராதனம் பண்ணின் வரான்னு தெரியுது. சரி, இதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டேன்னா அப்ப தசரதர் இது பண்ணார். மறுபடியும் நம்ம தமிழகத்திலேருந்து 2 பேர் கேள்வி கேட்பாளே, இது தமிழர்கள் வழிபாடு அல்ல, தமிழர்கள் செய்யவில்லை, அதுக்கு ஏதாவது சொல்ல வேண்டாமா? புறநானூறுன்னு ஒரு தொகுப்பு இருக்கு, 400 பாடல்கள், ரொம்ப பிராச்சீனமான பாடல், சங்க காலத்து ரொம்ப முக்கியமான ஒரு கிரந்தம் புறநானூறு. அதுல ஒரு வரி இருக்கு. பருதி உருவின் பல்படை புரிசை எருவை நுகர்ச்சி யூப நெடுந்தூண் வேத வேள்வி தொழில் முடித்து, வேத வேள்வி தொழில் முடித்து, வேதத்தை அனுசரித்து அதன்படி யாகம் செய்யக்கூடியவர்கள் பருதி உருவின் கருடன் வடிவில தமிழ்நாட்டில இருந்த ராஜாக்கள்லாம் யாகம் பண்ணியிருக்கான்னு புறநானூறுல ஒரு பாடல் இருக்கு. அப்ப தமிழகத்திலும் இந்த ஒரு வழக்கம் இருந்தது. ரெண்டாவது ப்ரூஃப். மூணாவது, இப்ப ராமருக்கு கைகேயி கூட்டு சொல்றா, ஏன்னா அவருக்கு வந்து புனர்வசு நட்சத்திரம், அடுத்த நாள் புஷ்யம், புஷ்ய யோகம், அப்பதான் பட்டாபிஷேகம்னு தீர்மானம் ஆயிடுத்து. தசரதர் எப்படியோ கைகேயின் அந்தப்புறத்துக்குள்ள போய் சொல்றார், ஏண்டிமா நீ துக்கத்துல இருக்க, ஒரு பெரிய சந்தோஷமான விஷயத்துல வந்திருக்கேன்னு. அவ எழுந்துக்கிறதே இல்லை. அப்புறம் தசரதர் ரொம்ப வினவரர், அம்மா உனக்கு என்ன கோபமோ உள்ளம் உவந்தது செய்வேன் ஒன்றும் லோபேன் கேள் கைகேயி, நான் உன்கிட்ட விண்ணப்பிக்கிறேம்மா, உனக்கு என்ன வேணுமோ கேள். அவ கொஞ்சம் கூட நகரல. Extremely adroit and astute in political acumen. அவ நகரவே இல்லை. கடைசியில தசரதர் சொல்றார், ராமன் மீது ஆணை என்றான், ராமன் மேல நான் சத்தியம் பண்றேன், உனக்கு என்ன வேணுமோ கேளுன்னா. அவ உட்கார்ந்துட்டா, இவர் படுத்துட்டார், அவ்வளவுதான். அடுத்தது சார்பிட்ரேட் சாப்பிட வேண்டிய நிலைமை வந்துடுத்து, ஹார்ட் ப்ராப்ளம் வந்துடுத்து அவருக்கு. என்னன்னா அவ வந்து கேட்டா, அன்னைக்கு ஒரு நாள் நீ வந்து 2 வரம் கொடுத்தியே ஞாபகம் இருக்கா? என்னைக்குன்னு பார்த்தா ஏதோ ஒரு நாள், அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததேன்னு ஏதோ போயிட்டு இருக்கா. தசரதர் இந்த மாதிரி சத்தியம்லாம் பண்ணிடுவார். அவர் அதோட சேர்த்து என்ன பண்ணிருக்கணும், கேவியட் ஒண்ணு போட்டிருக்கணும். இந்த 2017 எங்க பாட்டி இருந்தபோது நான் அப்போ முதல் முறையா இந்த ஆன்லைன் இ காமர்ஸ்ல போய் டிஷர்ட் வாங்க ஆரம்பிச்சேன். டிஷர்ட் வாங்கி எங்க ஆத்துக்கு வந்தது. வந்த உடனே நான் வந்து பெருமாள் கிட்ட போய் குங்குமம் சந்தனம் எல்லாம் வச்சு, நம்ம ஆத்துல ஹரித்ரா குங்குமம்லாம் வச்சேன். எங்க பாட்டி எதுக்கு இதெல்லாம் வைக்கிறேன்னா, இல்லை பாட்டி நீ தானே சொல்லியிருக்கே அப்படின்னு. ஏண்டா இது புதுசா வாங்கினா இது யாரோ 10 நாள் போட்டுட்டு கொடுப்பா, இந்த இ காமர்ஸ் சைட்ஸ்ல இந்த 15 நாள் ரிட்டர்ன் பாலிசி இருக்கு இல்லையா, அவன் நன்னா போட்டுட்டு 2-3 கல்யாணத்துக்கெல்லாம் போயிட்டு ஒருவேளை துக்கத்து கூட விசாரிச்சுட்டு வந்திருப்பாளோ என்னவோ, அது போயிட்டு வந்திருப்பா. இந்த டிஷர்ட் எதுக்கு போடுறேன்னா, அதாவது என்னைக்குமே எல்லாத்துக்குமே ஒரு எக்ஸ்பைரி டேட்டுன்னு இருக்கு. தசரதர் அதை மட்டும் தீர்மானம் பண்ணல. அந்த 2 வரங்களுக்கு மட்டும் அவர் எக்ஸ்பைரி டேட் வச்சிருந்தாருன்னு வச்சுக்கோங்க. இந்த வருஷம் நான் வேற ஏதாவது டாபிக் சொல்லியிருக்க வேண்டியதுதான். ஏன்னா ராமாயணமே நடந்திருக்காது, எப்ப ராமர் காட்டுக்கு போவார். அதனால கைகேயி கிட்ட அவர் வந்து என்ன வரம் வேண்டும்னு கேட்டபோது அவ சொன்னா, ஒரு வரத்தால் என்செய் பரதன் உலகாழ்வதும் மற்றொரு வரத்தினால் சீதை கேள்வன் போய் வனமாழ்வது என்று யாசித்தாள். அதை கேட்ட உடனே தசரதருக்கு அப்படியே ஒரு ஷாக்கு படுத்துட்டார். ராமரை கூட்டு சொல்லணுமே. அப்ப ராமரை கூப்பிடுறா கைகேயி. அப்பா அங்க படுத்துட்டு இருக்கார் படுக்கையில. கைகேயி போய் சொல்றா, Appa has not been feeling well for the last one night. He wished to tell you a few things, Rama, but since he's unable to speak, I wish to tell you. அப்ப ராமர் சொல்லக்கூடிய வார்த்தை கம்பர் எடுக்கிறார். மன்னவன் பணியன்றாகிலும் நும்பணி மறுப்பனோ என் பின்னவன் பெற்ற செல்வம் அடியனேன் பெற்றதன்றோ. அப்பா சொன்னா என்ன, நீ சொன்னா என்ன அம்மா? அவரால முடியல முடியலங்கிறியே, நீ சொன்னா என்ன? பரதனுக்கு தானே ராஜ்யம், அந்த ராஜ்யம் எனக்கு கிடைச்சா என்ன, பரதனுக்கு கிடைச்சா என்னங்கிறார். அது மட்டும் இல்லையா, புலவர் கீரன் சொல்வார், மன்னவன் பணி அன்று. இது எங்க அப்பா சொல்லியிருக்கவே மாட்டார், நீ தான் சொல்ற, அது எனக்கு தெரியுது. நீ சொன்னாலும் உன் வார்த்தையை நான் தட்ட மாட்டேம்மா. மன்னவன் பணி அன்று ஆகிலும் நும் பணி மறுப்பனோ என் பின்னவன் பெற்ற செல்வம் அடியனேன் பெற்றதன்றோ. கிருஷ்ணரான இத்தனை நாளைக்கு கபில் சிபல் எல்லாம் வச்சு சூ பண்ணிட்டு இருப்பார். சிங்வி கிங்வி எல்லாரும் இருக்காளே, 4-5 பேர் எல்லாரும் வச்சு சூ பண்ணிட்டு இருப்பார். ராமரான பாவம் இதுக்கா காட்டுக்கு கிளம்புனா கிளம்பிட்டு போறேன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டு இருக்கார். போகும்போது நேரா அம்மாவின் அந்தப்புறத்துக்கு போறார். அவ வந்து ஒரு யாகசாலையில இருக்கா கௌசல்யா. கௌசல்யாவை பார்த்து சொல்றார், அம்மா, there's been a small change in the plan. அப்பா வந்து wanted to make me the heir apparent. இப்ப கொஞ்சம் மாறி எடுத்து நான் காட்டுக்கு போகணும்னு தீர்மானம் ஆயிடுத்துன்னு சொன்னோம். ஓ வளரா, ஐயோ நீ ராஜாவாய் இருக்கணும்னு பார்த்தேனே, அந்த 18 பரிகள் மீது ஏறி நீ அப்படியே ஒரு ஸ்டைலா ஒரு திரும்பி அந்த மகுடம் உன் மீது வைக்க போகிறார்கள் என்று நினைத்தேனே ராமா அப்படின்னு, நானும் உன்னோட கூடவே வந்துடுறேன் அப்படிங்கிற. அப்போ ராமர், அப்பா is already on metformin, இப்ப வில்டா கிளிப்டன் வேற கொடுக்கணுங்கிறா. நீ என்னம்மா, நீ இல்லைன்னா இதெல்லாம் கை கை எப்படிமா கொடுப்போம், வேண்டாம் நீ இங்கே இருந்துரு அப்படின்னார். நேரா சீதாவின் அந்தப்புறத்துக்கு போனார். Sita, I will miss you a lot. Sita, என்ன இங்க விட்டுட்டு போறேள்? இல்ல 14 வருஷம் காட்டுக்கு போனுட்டா, அதனால 14 வருஷம் நீ இங்கே இருந்துரு, வைதேகி காத்திருந்தாள் இல்லையா, எப்படி இருந்தாலும் வைதேகி காத்திருந்தாள், 14 வருஷம் நீ இங்கே இருந்துருமா, திரும்பி வந்துடுற, இதோ world is small, a lot more can happen, அதெல்லாம் சொல்லிட்டு இருக்கா. சீதை சொன்னா, நான் உன்னோடய வந்துடுறேன். வை சீதா கியூ, உங்க அம்மா எங்க இருக்கா?
இல்லையா? 350 மாமியார்கள் இங்க இருக்கா, all suffering from good health. இவாளோட இருக்கிறதுக்கு ஒரு ஆளை சமாளிக்கலாம், நான் கூடவே வந்துடுறேன். சீதா என்ன ஒரு பாருங்கோ, ஒரு லைஃப்ல ஒரு சுச்சுவேஷன் வந்த உடனே எப்படி அவ ஸ்போர்ட்டிவா அதை எடுத்துக்கிறா இல்லையா? அதை எடுத்துட்டு இவா ரெண்டு பேரும் வெளியில போனா லக்ஷ்மணன் வர்றார். நான் உங்களுக்கு வந்து கைங்கரியம் பண்ணுவேன், போ காட்டுக்கு போறதுக்கு போட்டி. இது ராமர் என்னைய நானே ஒரு பனிஷ்மெண்ட்ல காட்டுக்கு போயிட்டு இருக்கேன், நான் வரேன் நீ வரேன் நீங்கள்லாம் வந்துட்டு இருக்கீங்களே. லக்ஷ்மண் தும் கியா கரோகே, மே குச் பி கருங்கா, நீங்க ரெண்டு பேரும் என்ன சொல்றீங்களோ பண்ணுவேன். ஜாகிரதா ஸ்வபதச்சதேன்னு வார்த்தை நன்னா கவனிங்க. ராமாயணம் மாதிரி இன்னொரு கிரந்தம் அமையாது. சப்ராத்து சரணௌகாடம் நிபீட்ய ரகுநந்தனஹ சீதாமுவாச்சதிஷயாம் ராகவம் ச மகாவிரதம் அகம் சர்வம் கரிஷ்யாமி ஜாகிரதா ஸ்வபதச்சதே. உங்கள் இருவருக்கும் நான் கைங்கரியம் செய்ய வேண்டும், இட்டபடியே நான் கைங்கரியம் செய்வேன். ஜாகிரதா ஸ்வபதச்சதே, நீங்க முழிச்சுன்னு இருக்கேளோ இல்லாட்டா தூங்கின்னு இருக்கேளோ நான் கைங்கரியம் பண்ணுவேன் அப்படின்னு ஆயிடுது. இதுல ஒரு சூக்ஷ்மம் இருக்கு. என்னன்னா, இதை பார்த்தவா இதை படிச்சவா ரொம்ப ராமாயணத்துல ஈடுபட்டவா ஒரு காலகட்டத்துல ஒண்ணு சொல்லிட்டு இருப்பா, 14 வருஷம் லக்ஷ்மணன் தூங்கவே இல்லை. அதுக்கு ஒருத்தர் இன்னொரு அதுக்கு ஒரு அர்த்தம் சொல்லணுமே ஏன் தூங்கலைங்கிறதுக்கு. அதுக்கு ஏதோ ஒருத்தர் என்ன சொன்னார்னா, ஏதோ இந்திரஜித் ராவணன் பிள்ளை ஒரு வரம் வாங்கி வச்சுருக்காராம், யாரு 14 வருஷம் தூங்கலையோ அவர் என்ன வதம் பண்ணாதான் நான் செத்து போவேன். இதெல்லாம் ராமாயணத்துல இல்லை. என்னவோ கண்ணா அப்படின்னா ராமாயணத்துல இல்லாததெல்லாம் சொல்லி நம்மளையும் போட்டு குழப்பி 14 வருஷம்லாம் ஒருத்தரால தூங்காம இருக்க முடியாது. 3வது நாள் உபன்யாசம் கேட்டுட்டும் ஒருத்தர் தூங்கலைன்னு வச்சுக்கோங்க. 3 நாள் தூக்கம் இல்லை, அப்புறம் உபன்யாசத்துக்கு வர்றாரு ஒருத்தர், அப்போ கேட்டுட்டும் தூக்கம் வரலன்னா வாத்தியாரை கூப்பிட வேண்டியதுதான் அர்த்தம். 3-4 நாள் தூக்கம் இல்லைனாலே உடம்புக்கு பாதிப்பு. இமேஜின் 14 into 360 365 days முடியுமா? அப்படி இல்லை. லக்ஷ்மணன் தூங்கினார். உங்களுக்கு எப்படி தெரியும்? ராமாயணத்திலே ஸ்லோகம். அயோத்தியா காண்டத்துல ஒரு இடத்துல லக்ஷ்மணன் அவான்னு காட்டுல தூங்கிட்டு இருப்பார். அடுத்த நாள் கார்த்தால உத்திஷ்ட லக்ஷ்மணன்னு ராமர் எழுப்புவார் லக்ஷ்மணனை. அப்ப எழுந்த உடனே லக்ஷ்மணா நாழியா எடுத்து எழுந்துக்கோப்பா. அதுக்கு வியாக்கியான மன்னர் கோவிந்தராஜர், இதுலேந்து என்ன தெரியறதுன்னா உலகத்துல பிரசித்தமா லக்ஷ்மணன் 14 வருஷம் தூங்கலேங்கிறது பொய் அப்படின்னு தெரியறதுன்னு வியாக்கியாத்தா எழுதுறார். பின்ன லக்ஷ்மணன் தூங்கினாரா இல்லையா? தூங்கினார், ஆனா சரியா தூங்கல. யோசிச்சு பாருங்க, கார்த்தால நாளைக்கு 5 மணிக்கு பிளைட்டுன்னு வச்சுக்கோங்க. 2 நாள் தூக்கம் போயிடும், பிளைட்டுங்கிறதுனால போயிடும், 5 மணிங்கிறதுனால போயிடும். இப்ப எதை பார்த்தாலும் நமக்கு பயமா இருக்கு இல்லையா? 5 மணிக்கு ஃபிளைட்டுனா நீங்க எப்பவுமே யாரெல்லாம் அடிக்கடி டிராவல் பண்றீங்களோ உங்க எக்ஸ்பீரியன்ஸை அன்ஸ்டேபிள் பண்ணி பாருங்க. 5 மணி ஃபிளைட்டுனா நீங்க 3, 3:30 மணிக்கு அங்க இருக்கணும். அப்ப ஆத்த விட்டு ஒரு 2, 2:30 மணிக்கு கிளம்பணும். அப்படின்னா ஆத்துல கார்த்தால 1:30 மணி 1 மணிக்கு எழுந்துக்கணும். 1 மணிக்கு அலாம் வைக்கணும்னா நீங்க அரை மணி நேரம் அரை மணி நேரம் எழுந்து பார்த்துட்டே இருப்பீங்க. கவனிங்க, தூக்கமே வராது. அலாம் அடிக்கிறதா அலாம் அடிக்கிறதா அலாம் அடிக்கிறதான்னு அந்த போனை இப்படி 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 நோண்டி பார்த்துட்டு இப்ப நீங்க கார்த்தால அது என்ன ஆயிடும், 1 மணிக்கு அலாம் வச்சிருப்பேன், 12:30 மணிக்கு நீங்க எழுந்துருவேள். அந்த அலாம் அடிக்கிறதான் அப்புறம் பாப்பேள், அது பக்கம் இருக்கட்டும். இதெல்லாம் முடிச்சுட்டு நீங்க ஏர்போர்ட் போறீள். போகும்போது அடுத்த நாள் வந்து குழந்தைக்கு ஃபோன் பண்றேன், எப்படிடா கண்ணா இருக்கே, நீ தான் தூங்கினியே. இல்லடா கண்ணா நான் தூங்கவே இல்லை, நீ தூங்குறத நான் பார்த்தேங்க அந்த குழந்தை. அப்ப நீங்க என்ன சொல்வேள், தூங்கினே சரியா தூங்கல. ராமரும் லக்ஷ்மணரும் காட்டுல இருக்க வேண்டியவா, நாட்டுல இருந்து அரண்மனையில இருக்க வேண்டியவர்கள், அந்த அழகான பஞ்சதூளிகா சயனத்தில் சயனிக்க வேண்டியவர்கள், இன்னைக்கு நமக்காக கல்லும் முள்ளும் குத்த குத்த இந்த கீழே படுத்துட்டு இருக்காளேங்கிற நினைப்புல லக்ஷ்மணர் திடீர்னு எழுந்து போறான். அசதி வந்துரும், தூங்கிடுவாரான். ஐயோ ராமர் தூங்கிட்டு இருக்காரு, அப்ப சரியா தூங்கலேங்கிற அர்த்தம் தான் வருது. இப்ப லக்ஷ்மணனும் வரேன்னு விட்டார். இவா 3 பேரும் காட்டுக்கு போகலாம்னு சம்மதம் தெரிவித்தவுடன் நேர கௌசல்யாவின் அந்தப்புறத்துக்கு போறா. கௌசல்யா சொல்லிடுறா, எப்ப நீ தீர்மானம் பண்ணிட்டியோ ராமா, உன்னை நான் வந்து சரி கட்டவே முடியாது, நீ காட்டுக்கு போய் தான் போவே. ஆனா ஒரு தாயல்லவா நான் உனக்கு ஆசீர்வாதம் பண்றேன்பான்னு அயோத்தியா காண்டத்துல 2 ஸ்லோகங்கள். அதுல ஒரு ஸ்லோகத்தை சொல்றா, என் மங்களம் சுபர்ணஸ்ய வினத அகல்பயத் புரா அமிர்தம் பிரார்த்தயானஸ்ய தத்தே பவது மங்களம். நான் உனக்கு ஆசீர்வாதம் பண்றேன் ராமா. எப்படி ஆசீர்வாதம் பண்றேன்? அன்று ஒரு நாள் அமிர்தம் பெற வேண்டி கருடன் வீட்டை விட்டு கிளம்பின போது அவனுடைய அம்மா வினதா என்ன ஸ்லோகங்கள் சொல்லி ஆசீர்வாதம் பண்ணாலோ நான் உனக்கு அந்த ஸ்லோகம் சொல்லி ஆசீர்வாதம் பண்றேன். அப்போ ராமாயணத்துல அயோத்தியா காண்டத்துல கௌசல்யா தன்னுடைய பிள்ளையான ராமருக்கு ஆசீர்வச்சனம் சொல்லும் போது வினதா கருடனுக்கு சொன்ன ஸ்லோகங்களை நினைச்சு பாக்குறா. 2 ஸ்லோகங்களால ஆசீர்வாதம் பண்றேனா, I will invoke the same 2 shlokas that were told by Vinata to her son Garuda when he left on a sojourn to acquire Amrita. இதுதான் இருக்கு. அந்த 2 ஸ்லோகங்கள் என்ன தெரியாது. அது மகாபாரதத்துல ஆதி பர்வால அந்த 2 ஸ்லோகங்கள் வருது. இந்த 2 ஸ்லோகங்கள் சொல்லிதான் 100 வருஷம் முன்னாடி வரைக்கும் அம்மா பொண்ணோ பிள்ளையோ வீட்டு விட்டு கிளம்பும் போது சொல்லிட்டு அனுப்புவா. அந்த ஸ்லோகங்களை நான் சொல்றேன், ஃபீல் ஃப்ரீ டு ரெக்கார்ட். 2 ஸ்லோகங்கள். இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன விஷயம் சிவிலைசேஷன்ல, இதெல்லாம் ஒரு நம்பிக்கை. நீங்கள்லாம் தாத்தா பாட்டியா இருக்கேள், அம்மாவா இருக்கேள், ஆத்த விட்டு குழந்தை வந்து ஒரு விமானத்திலேயோ ஒரு ஃபிளைட்லயோ ஒரு ட்ரெயின்லயோ போறது. இந்த 2 ஸ்லோகங்களை சொல்லி அனுப்புங்க. பக்ஷௌ தே மாருதః பாது சந்திர சூர்யௌ ச பிருஷ்டதः शिरश्च पातु वह्निस्ते वसवः सर्वतस्तनुम् अहं च ते सदा पुत्र शान्ति स्वस्ति परायणा इहासीना भविष्यामि स्वस्तिकारे रता सदा अरिष्टं व्रजपन्थानं புத்திர காரியார்த்த சித்தையே. மறுபடியும் ஒரு தடவை சொல்றேன், நீங்க ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். பக்ஷௌ தே மாருதః பாது சந்திரசூர்யௌ ச பிருஷ்டதஹ சிரஸ்ச பாது வன்ஹிஸ்தே வசவஹ சர்வதஸ்தனும் அஹம் ச தே சதா புத்திர சாந்தி ஸ்வஸ்தி பராயணா இஹாசீனா பவிஷ்யாமி ஸ்வஸ்திகாரே ரதா சதா அரிஷ்டம் விரஜபந்தானம் புத்திரகாரியார்த்த சித்தையே. இந்த ரெண்டு ஸ்லோகங்கள் தான் வினதா கருடனுக்கு ஆசீர்வச்சனம் பண்றா. இது மகாபாரதத்துல இருக்கு. இந்த ரெண்டு ஸ்லோகங்களை தான் வால்மீகி அயோத்தியா காண்டத்துல எடுத்து சொல்றார். அப்போ கருடனுடைய ஆசீர்வாதம் உனக்கு கிட்ட வேண்டும். ரெண்டு. மூணாவது, ஸ்ரீமத் ராமாயணத்தில் ராமர் பல கதைகளை கேட்டார். விஸ்வாமித்திரரோட கூட இன்டர்ன்ஷிப் போனார் இல்லையா? அப்போ விஸ்வாமித்திரருக்கு என்னன்னா, இந்த யங்ஸ்டர்ஸ் ரெண்டு 12 இயர் ஓல்டு பாய்ஸை கூட்டுன்னு போறார். இதுகளை என்கேஜ் பண்றதே பெரிய விஷயமா இருக்கு. ஏன்னா இப்ப எல்லா அப்பா அம்மா தாத்தா பாட்டிக்கெல்லாம் வெக்கேஷன் வந்துடுத்துனாலே பயமா இருக்கு. ஸ்கூலுக்கு மேல சம்பாவனை பண்ணி வச்சுக்குங்கோங்கிறா குழந்தைய. ஆத்துக்கே அனுப்பாதீங்க, கூடவே வச்சுக்கோங்க. நான் உங்களுக்கு என்ன வேணுமோ, எப்படி உங்களுக்கு மியூச்சுவல் ஃபண்ட்ஸா என்ன வேணும்னு சொல்லுங்க, நான் டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேங்கிற. Engagement is a very tough task. ஏன்னா we are now living in the era of Insta reels. 15 செகண்ட்ல முடிஞ்சுடுறது அந்த ரீல். அதுக்குள்ள அவர் எவ்வளவோ ரீல் விடுறார், அதுல எவ்வளவோ விஷயம் இருக்கு. அப்படி இருக்கும்போது இப்பவே இந்த ஆர்கனைசர்ஸ்லாம் நிறைய இடங்கள்ல என்ன பண்ணிடுறான்னா என்கிட்ட கேட்கிறா, 5 நாளா பேச போறேன், 2.5 மணி நேரம் நீங்க மட்டுமா பேச போறேன், நடுவுல தீர்த்தம் கூட குடிக்க மாட்டேளா, கேட்கற மாதிரி இருக்குமா? அது அட்டென்ட் பண்ணாதான் தெரியும். அது எனக்கு தெரியாதே, கேட்கற மாதிரி இருக்குமானா எனக்கு எப்படி தெரியும்? ஆனா ஒண்ணு என்னன்னா, இந்த 2.5 hours 2 hours உபன்யாசம்ங்கிறதெல்லாம் இப்பெல்லாம் பெரிய விஷயமா இருக்கு. அப்ப அந்த காலத்துல விஸ்வாமித்திரர் யோசிச்சார், இந்த ரெண்டு குழந்தைகளுக்கு எப்படி அர்த்தம் சொல்றதுன்னு. ட்ரெடிஷ்னல் டெக்னிக், கதை சொல்லிகிட்டே இருந்தார். 9 கதை சொன்னார் விஸ்வாமித்திரர் ராமலக்ஷ்மணாளுக்கு. 9 கதை சொன்னார். குஷிகசுத கதித விதித நவவிவித கதை. அந்த 9 கதைகளில் ஒரு கதை கங்கை எப்படி தோன்றினாள்.